செஞ்சி அருகே சக்கர ஆலையில் சுழற்சி இயந்திரம் வெடித்து இளைஞர் உயிரிழப்பு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த செம்மேடு பகுதியில் தனியார் நிறுவனத்தின் ராஜஸ்ரீ சர்க்கரை ஆலை மற்றும் சர்க்கரை ஆலை கழிவுகள் மூலம் ஸ்பிரிட் உற்பத்தியும் செய்யும் நிறுவனம் இயங்கி வருகிறது. இந்நிலையில், வழக்கம்போல் ஆலையில் பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தபோது இயந்திர கோளாறு காரணமாக சர்க்கரை பாகு செல்லும் குழாயின் இரும்பு மேல்பாகம் திடீரென வெடித்து விபத்து ஏற்பட்டது. அப்போது அவ்விடத்தில் சர்க்கரை உற்பத்தி பிரிவில் ஆப்ரேட்டராக பணிபுரிந்து வந்த பாலப்பாடி பகுதியை சேர்ந்த தொழிலாளி விஜயகுமார் மகன் புருஷோத்தமன் இருபத்தைந்து என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த நல்லான் பிள்ளைப்பெற்றால் காவல்நிலையத்தில் இருந்து போலீசார் விரைந்து சம்பவ இடத்துக்கு சென்று ஆய்வு நடத்தினர். பாய்லர் வெடித்தது தொடர்பாக தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும், உயிரிழந்த புருஷோத்தமனின் உடலை கைப்பற்றி திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தால் இறந்த புருஷோத்தமன் குடும்பத்தார் அழுத காட்சி அப்பகுதியில் பெரும் பரபரப்பும் சோகமும் நிலவி வருகிறது.
சொல்றீங்க. நான் இப்பதான் புதுசா வந்திருக்கேன்.
கம்பெனி மூலமா என்ன பண்ற அப்படின்னு நாங்க சொன்னோம்.
கேட்கணுன்றல உடனே என்ன உடனே எந்திரி எந்திரி ரஜினிகாந்தா உடனே செய்யறதுக்கு
நடந்து போற வந்துடுற அதுக்காக போறோம் கொடுத்துருவோம் அப்படின்னா அது எப்படி இது?
செய்யறது சரியா இல்லைன்னா நீங்க கேள்வி கேட்கலாங்க. சும்மா வந்த உடனே கொட்டணுமா?
அவசரப்படல.
யாரோ சண்டை வாங்க போயிடறாங்க போல. அதான்.
யார் கை சொன்னா?
இஷ்டத்துக்கு ஆதங்கம் இருந்தா நீங்க உங்களோட உரிமையை கேளுங்க.
நல்லபடியா பேசினா நல்லபடியா பேசணும். சும்மா நான் எனக்கு தான் பேசுறேன்னு பேசக்கூடாது.
அசிங்கமா பேசக்கூடாது அங்க வந்து போலீஸ.
நாங்க என்ன போலீஸ்
நாங்க வாசல்ல நின்னு அந்த பேச்சு பேசுறாங்க, நாங்க நின்னு பார்த்துட்டு தான் இருக்கோம்.
மில்லுக்காரங்க நீங்க.
ஆ, உட்காரு உட்காருண்ணா உட்காருண்ணா.
ஆக்சுவலாக ஆக்சிடென்ட் ஆன மிஷின் அது.
அதை.
என் பிள்ளைய கொடுங்க. என் பிள்ளை எனக்கு உயிரோட வேணும். என் பிள்ளை எனக்கு உயிரோட கொடுங்க.